இந்த ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி. அந்த கொலை வழக்கில் துப்பாக்கியை பயன்படுத்தி அவரை பிடிக்க முயற்சிக்கும் போது அவர் ராஜ்குமார் ஹெட் கான்ஸ்டபிளை கத்தியால் அசால்ட் பண்ணி அவருக்கு இன்ஜுரி ஆச்சு. காவலர்களை தாக்கி அவர்களை கொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் அந்த நபரை துப்பாக்கியால் எஸ்ஐ கார்த்திக் 3 முறை சுட்டு 2 ஷாட் வந்து காலில் பட்டிருக்குது. இது ஆமாம், போன வருஷம் நடந்த அந்த கொலைக்கு பழி வாங்குகிற நோக்கத்தோடு எதிர்தரப்பினர் செயல்பட்டு வரக்கூடிய தகவலும் நமக்கு தெரிந்ததால் அதையும் கண்காணித்து வர. சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஆண்டு நம்ம எடுத்த தொடர் நடவடிக்கையின் பலனாக இந்த சோசியல் மீடியாவை ரவுடிசத்துக்கோ இல்லை வன்முறையை தூண்டுவதற்கோ பயன்படுத்தி வந்த அந்த நபர்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சரித்திர பதிவேடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடசேரி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. அந்த நபர் வந்து 3 கொலை வழக்குகள், அதே போல் 2 அட்டம் டு மர்டர் கேசஸ், அது தவிர மற்றபடி வழிப்பறி இந்த மாதிரியான வழக்குகளில் சம்மந்தப்பட்டுள்ள நபர். 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. கடந்த வருடம் இந்த ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி. அந்த கொலை வழக்கில் துப்பாக்கியை பயன்படுத்தி அந்த கொலையில் துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. துப்பாக்கி கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இது போன வருஷம் ஆரம்பத்தில் நடந்தது. அதன் பிறகு தொடர்ந்து இந்த ரவுடிகள் கொலை குற்றவாளிகளை கண்காணித்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலில் அந்த வழக்கில் புலன் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற நிலுவையில் இருந்தபோது நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அவருக்கு பிடிக்கக்கூடிய, அதாவது NBW நான் பெயிலபிள் வாரண்ட் வழங்கப்பட்டிருந்தது, நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கான தனிப்படை அமைத்து எஸ்ஐ கார்த்திக் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த நபர் பல்வேறு இடங்களில் அவர் கடந்த 3-4 மாதங்களாக தேடி வருகின்றார்கள் காவல்துறையினர். இதில் ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பு அந்த நபர் வேறு மாநிலத்தில் தங்கியிருப்பதாக தகவல் தெரிந்து அங்கும் தனிப்படை சென்று தேடிய போது அங்கிருந்து தப்பிவிட்டார். தொடர்ந்து தனிப்படை அவரை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருந்த போது இன்று அதிகாலை ஒரு குறிப்பிட்ட தகவலின் அடிப்படையில் அந்த பகுதிக்கு சென்று சிறப்பு படையினர் எஸ்ஐ கார்த்திக், ராஜ்குமார் ஹெட் கான்ஸ்டபிள், அப்புறமா இன்னும் ஒரு சில காவலர்கள் சென்று போது அவரை பிடிக்க முயற்சிக்கும் போது அவர் ராஜ்குமார் ஹெட் கான்ஸ்டபிளை கத்தியால் அசால்ட் பண்ணி அவருக்கு இன்ஜுரி ஆச்சு. இமீடியட்டாக ஏற்கனவே அவர் கொலை குற்றவாளியாக இருப்பதால் காவலர்களை தாக்கி அவர்களை கொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் அந்த நபரை துப்பாக்கியால் எஸ்ஐ கார்த்திக் 3 முறை சுட்டு 2 ஷாட் வந்து காலில் பட்டிருக்குது. உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டு ஜிஹெச்சில் அட்மிட்டில் இருக்கிறாரு. இந்த ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி. அந்த கொலை வழக்கில் துப்பாக்கியை பயன்படுத்தி அந்த கொலையில் துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. துப்பாக்கி கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இது போன வருஷம் ஆரம்பத்தில் நடந்தது. அதன் பிறகு தொடர்ந்து இந்த ரவுடிகள், கொலை குற்றவாளிகளை கண்காணித்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலில் அந்த வழக்கில் புலன் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற நிலுவையில் இருந்தபோது நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அவருக்கு பிடிக்கக்கூடிய, அதாவது NBW நான் பெயிலபிள் வாரண்ட் பதிவு செய்த வழக்குகளில் முறையாக சரியாக புலன் விசாரணை செய்து சரியான சாட்சிகள் சாட்சியங்களை சேகரித்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீதிமன்றத்திலும் தொடர்ந்து அவர்கள் வழக்குகளில் ஆஜராவதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். நீதிமன்றம் அந்த மாதிரியான குற்றவாளிகள், முக்கியமாக ரவுடி நீதிமன்றத்திற்கு வரும்போது நீதிமன்றத்திலும் சரியான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அங்கேயும் எதுவும் குற்றங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு எடுத்து வருகின்றோம். இது ஆமாம், போன வருஷம் நடந்த அந்த கொலைக்கு பழி வாங்குகிற நோக்கத்தோடு எதிர்தரப்பினர் செயல்பட்டு வரக்கூடிய தகவலும் நமக்கு தெரிந்ததால் அதையும் கண்காணித்து வந்திருக்கின்றோம். தொடர்ந்து கண்காணிப்பு செய்து வந்ததன் பலனாக அது மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறவில்லை. இருந்தாலும் சமீப காலத்தில் ஒரு சில தகவல்கள் இந்த நபர் தலைமறைவானதை ஒட்டி அவர் திரும்பவும் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் கிடைத்ததன் அடிப்படையில் தான் நம்முடைய சர்வேலன்ஸ் அவரை கண்காணிப்பு அதிகமாக செய்து வந்தோம். ஸோ இந்த நபர் கைது செய்யப்பட்டதால் மேற்கொண்டு அதில் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை தடுக்கப்பட்டிருக்கு. அதில் எல்லாருமே ஒரு குற்ற வழக்கு அப்படிங்கும்போது எல்லா குற்றவாளிகளுடைய பங்களிப்பும் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத வரிசை முறைப்படி பண்ணியிருப்பாங்க. சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஆண்டு நம்ம எடுத்த தொடர் நடவடிக்கையின் பலனாக இந்த சோசியல் மீடியாவை ரவுடிசத்துக்கோ இல்லை வன்முறையை தூண்டுவதற்கோ பயன்படுத்தி வந்த அந்த நபர்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு வருட காலத்தில் அது மாதிரியான எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறவில்லை. ஏன்னா சோசியல் மீடியாவை தொடர்ந்து நம்ம கண்காணித்துட்டு இருக்கிறோம். இது மாதிரியான நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நம்ம தொடர்ந்து எடுத்த நடவடிக்கையின் பலனாக இப்போது அந்த மாதிரியான நிகழ்வுகள் எதுவும் நடக்கல. தொடர்ந்து மாறிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து சரித்திர பதிவேடு ஆரம்பிக்கிறதும் க்ளோஸ் பண்ணுறதும் அவங்க எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இது பண்ணுவோம். அதனால் அந்த நம்பர் மாறிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் அது மாறிட்டு இருக்கும். உங்களுக்கு கடந்த சில வருடங்களாக பார்த்தோம் அப்படின்னா வந்து துப்பாக்கி பயன்படுத்தி குற்றங்கள் செய்கிறது வந்து இல்லை. ஏன்னா வந்து நம்ம உடனடியாக அதை தடுக்கிறோம். இப்போ இந்த வழக்கில் வந்து துப்பாக்கி கைப்பற்றப்பட்டாலும் அந்த கொலை செய்வதற்கு துப்பாக்கி பயன்படுத்தப்படவில்லை. அந்த குற்றவாளிகளை மேற்கொண்டு நாம் விசாரணை செய்ததில் அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றியிருந்தோம். பட் கொலை செய்வதற்கு துப்பாக்கி வந்து பயன்படுத்தப்படவில்லை. ஒன்று, கண் முன்னாடி காவல்துறையினுடைய கண் முன்னாடி எதுவும் மர்டர் போன்ற பெரிய குற்றங்கள் நடந்துடக்கூடாது. ஏன்னா சட்டத்தில் வந்து அது மாதிரியான முயற்சி நடக்கும்போது காவலர்கள் துப்பாக்கியை பயன்படுத்தலாம் என்ற ஒரு இது இருக்கின்றது, சட்டத்தில் இருக்கின்றது. அதே போல காவல் அதிகாரிகள் இது போன்ற பயங்கரமான ரவுடிகளை ஃபாலோ பண்ணும்போது தங்களுடைய தற்காப்புக்காகவும் துப்பாக்கியை எடுத்து செல்கின்றார்கள். போலி நிருபர்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து பிரச்சனை இன்னைக்கு புதுசாக வந்ததில்லை, பல காலமாக இருந்துட்டு இருக்குது. அது வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் புகார்கள் வரும்போது கண்டிப்பாக நம்ம கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு புகார் வந்துருக்குது, அதில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக யாராவது பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுப்போம். அதாவது ஒன்று வந்து நடந்த சம்பவங்களை வெளியே கொண்டு வர்றது, ரெண்டாவது சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கிறது. இந்த ரெண்டு கோணத்துலேயும் வந்து போலீஸ் அக்கா இதில் நம்ம பார்க்குறோம். ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பள்ளி கல்வித்துறையோட மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து காவல்துறை அதாவது பள்ளிக்கு சென்று இடை நின்ற குழந்தைகள் எல்லாம் கண்டுபிடிச்சு ஆப்ரேஷன் ரீபூட் அப்படிங்கிற பேரில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகளை திருப்பி ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். அவங்கள சேர்த்தது மட்டும் இல்லாமல் எவ்ரி பீரியாடிக்கலாக அவங்கள கூப்பிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அந்த குழந்தைகள் தொடர்ந்து படிப்பதற்கு உள்ள வசதியை செய்து வருகின்றோம். அதே போல் அந்த பள்ளிகளிலுக்கு அருகில் போதைப் பொருட்கள் விற்பதை வந்து 100% ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், கூலிப் போன்ற டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் ஒரு சில மாணவர்கள் பயன்படுத்துறது தகவல் தெரிஞ்சு அதனில் புலன் விசாரணை செஞ்சு சப்ளையர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பிடிச்சிருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு 1000 கிலோ டன், ஒரு டன் வந்து பெங்களூர்லேருந்து வந்த குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. ஸோ பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை போதைப் பொருட்கள் அவர்களை அணுகாமல் இருப்பதற்கும் வேறு ஏதேனும் அவர்களுக்கு சட்டம் சார்ந்த, சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு வராமல் இருக்கும். காவல்துறை பள்ளி கல்வித்துறையோடு தொடர்ந்து செயல்படுது. உங்களை கைது செய்ய போகிறோம், உங்கள் மேலே இந்த மாதிரி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு அப்படின்ட்டு போலியான எஃப்ஐஆரை வந்து அவங்களே உருவாக்கி அதை அனுப்பி, அதே போல் வாரண்டு, பிடி வாரண்டு அவங்களா ப்ரிப்பேர் பண்ணி போலியாக ஒரு சில நேரம் வந்து காவல் அதிகாரிகள் மாதிரி ட்ரெஸ் போட வச்சு ஒரு பிரமையை, தப்பான ஒரு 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 பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கி பொதுமக்களை அதில் உள்ள ஈர்த்து இழுத்து வற்புறுத்தி ஒரு சில குற்றங்கள் நடந்திருக்கின்றன. அதில் நிறைய நம்ம வடநாடுகள்லாம் போய் அக்யூஸ்டில் பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். சமீபத்தில் கூட இந்த வடநாடுகள்லேருந்து, வட மாநிலங்கள்லேருந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்ட பல பேரை குண்டர் சட்டத்தில் கூட கைது செய்திருக்கின்றோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தொடர்ந்து நம் காவல்துறை பண்ணிகிட்ருக்கோம். மீடியாக்களும் நீங்களும் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பொதுமக்கள் தங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கிறதுல இந்த மாதிரியான குற்றங்கள், குற்றவாளிகள் கையில் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள்.